ஓகே, என்னோட பேர் பாக்கியராஜ், விருதுநகர்ல இருந்து பேசுறேன். நான் கடந்த நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாளா நம்மளோட ELIXIRMIXல டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த ப்ராடக்டை ஒரு நண்பர் மூலமா எடுத்துக்கிட்டேன். அப் அப்போ எனக்கு வந்து காலில் முட்டிக்காலுக்கும் இடம் பாதத்துக்கும் இடையில கரப்பான் வகை சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து அரிச்சா ரத்தம் வந்துடும், அரிப்படுக்கும், சொரிஞ்சா ரத்தம் வந்துடும், அது உடம்புலாம் வருன்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஃபைவ் இயர்ஸாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தேன், ஆனால் சரியாகலை. அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கு. அந்த கறி மட்டன் மீன் இதெல்லாம் சாப்பிடாம இருந்தா அது சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் அது அப்படியே தான் இருக்கு. அப்போ ELIXIRMIX எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டதுல பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் அகலத்துக்கு அந்த புண்ணு இருக்கும். இந்த ஜூம்ல இப்ப காமிக்கிறாங்க இல்லையா, இந்த மொபைல் அகலத்துக்கு அந்த புண்ணு இருக்கும். அது என்னன்னா இப்ப உள்ளெல்லாம் ஆற ஆரம்பிச்சது. அந்த நான் ஜூம் பண்ணி போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கேன். உள்ளெல்லாம் பாத்தீங்கன்னா ஆற ஆரம்பிச்சிருச்சு. இப்ப அரிப்பு எடுக்கிறது இல்ல. இப்ப கறி மட்டன் மீன் எது சாப்பிட்டாலும் ஒன்றும் செய்யறது இல்ல. அரிப்பு ரொம்ப ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இதை காமிச்சும் பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஆக முதல்ல நம்ம ரெண்டாவது நோய் இருக்கவங்க தான் சாப்பிடணும்னு இல்லை, நோய் இல்லாதவங்க ஆரோக்கியமா இருக்கணும். ஆயுசு நான் எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, நான் நூறு வயசுக்கு மேல இருக்கணும். ஏன்னா எங்க தாத்தா பாட்டி எல்லாருமே ஆஹ் இப்போ வரைக்கும் இருந்தாங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க. அம்மா பெத்தவங்க அப்பா பெத்தவங்க எல்லாருமே அவங்களாம் நல்ல ஏஜ், அவங்கள ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்றது என்னோட ஆள் மனசுல அந்த பிரபஞ்சத்தை நான் வேண்டிருக்கிற விஷயம். உண்மையிலே அதுக்கான ஒரு தீர்ப்பா தான் அந்த தீர்வா தான் இந்த ELIXIRMIX கிடைச்சிருக்குன்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சொரியாசிஸ் மட்டும், இந்த கரப்பான் வகை சொரியாசிஸ் மட்டும் இல்லை, இன்னும் பாத்தீங்க அப்படின்னா நல்ல எனர்ஜி இருக்கு. நம்ம அதே மாதிரி இப்போ நாற்பது வயசு அப்படின்னா ஒரு இந்த இதுக்கு ELIXIRMIX சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னோட எனர்ஜி வந்து ஒரு ஐம்பது வயசு நபருக்குரிய என்ன எஃபெக்ட் இருக்குமோ அதான் இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு இளைஞருக்கு என்ன, நானும் இளைஞர் தான், இருபத்தஞ்சு வயசு இளைஞருக்கு என்ன ஒரு எனர்ஜி இருக்குமோ அது கிடைச்சிருக்கு. உண்மையிலே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இல்லற வாழ்க்கையில இந்த ப்ராடக்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. அதே மாதிரி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆக்டிவா இருக்கு. முக்கியமா மன அழுத்தம் குறையும்னு சொல்லி நிறைய ப்ராடக்ட் நம்ம பேசுவோம், ஆனா அது பேச்சுக்காக தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. மன அழுத்தம் குறையும்னு நிறைய ப்ராடக்ட்ல பேச்சுக்காக பேசுவாங்க, இதான் உண்மை. ஆனா இங்க மன அழுத்தம் குறையும் அடிக்கடி நிசா மேடம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையில அந்த மன அழுத்தம், டென்ஷனு, இந்த ப்ரெஷர், இதெல்லாம் அந்த அந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, நாளைக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பணம் வேணும், இன்னைக்கு நைட்டு தூக்கம் இருக்காது. ஆனா நாளைக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் பணம் வேணும் அப்படின்னு இருந்தாலுமே அதை பத்தி கவலையே படாம what is next அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் மாறி இருக்கு. இன்னைக்கு நான் போய் பே பேச போற இடத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த என்னோட வார்த்தையிலே வந்து ரொம்ப தெளிவா வந்து விழுகுது. என்ன பேசணுமோ அதை மட்டும் கிளியரா எடுத்து பேசுற மாதிரி ரொம்ப ரொம்ப அந்த மன அழுத்தத்தெல்லாம் குறைச்சிருக்கு. உண்மையில உடம்பு ஆக்டிவா இருக்கு. நான் பல விஷயங்கள் நடந்திருக்கு. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிருக்கு. ஆஹ் செரிமான பிரச்சனை, அதே மாதிரி ஸ்மோக் பண்ற பழக்கம் இருந்துச்சு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அதிகமான ஸ்மோக் இருந்தது இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம் அந்த சிகரெட் அடிக்கணுன்ற எண்ணத்தையே வந்து தூக்கி போட்டிருக்கு. நம்ம ப்ரௌசர்ல போட்டிருப்பாங்க ட்ரக்ஸ், இந்த சரக்கு அடி தண்ணி அடிக்கிறவங்க, ஸ்மோக் பண்றவங்க இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும்னு போட்டிருந்தாங்க. அது இது உண்மையா இருக்குமா அப்படின்னு பார்த்தா உண்மையிலே ஸ்மோக் பண்றது அளவு இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. கூடிய விரைவில் தூக்கி போட்டுட்டு நான் லைவ் வீடியோல அது வருவேன்றதை மட்டும் சொல்லிக்கிறேன். நன்றி. ELIXIRMIX ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவை. நம்மளால எவ்வளவு பேர் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ கொண்டு போய் சேர்ப்போம். இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு பஸ்ல நான் டவுன் பஸ்ல டிராவல் பண்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. இன்னைக்கு பைக் ரிப்பேரு, டவுன் பஸ்ல போறேன். என்னோட கிளாஸ்மேட் உட்கார்ந்துருக்காரு. அவர்கிட்ட ப்ரௌச்சரை கொடுத்துட்டு இதை பேசிட்டு இருக்கேன். சரிப்பா வாங்குறேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. பக்கத்துல இருந்தவங்க நாலு பேர், நான் என்ன பேசினேன் சிம்பிளா தான் பேசினேன். நாலு பேர் இது என்ன தம்பி அப்படின்னு கேக்குறாங்க. சொல்றேன். அதுலயே அந்த குழந்தை இல்லாதவங்க, தைராய்டு இவங்க தான் கேக்குறாங்க. உண்மையில என் நம்பர் வாங்கிக்கிட்டாங்க. நாங்க ஆர்டர் கொடுக்கணும் தம்பி, கண்டிப்பா இந்த மாதிரி தேவை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம பேசுற வார்த்தைகள் அந்த உண்மைத்தன்மையை நம்ம கண்ணுல தெரியணும். ஒரு மீட்டிங்ல சொன்னாங்க இல்லையா, நம்ம போய் பேசுற இடத்துல அந்த உண்மைத்தன்மை இருக்க போய் தான் அந்த பேச்சு வருது. அதனாலதான் நம்ம ஆட்கள் தேடி வர்றாங்க. அதே மாதிரி மத்தியானம் ஒரு மீட்டிங்ல போய் அட்டன் பண்ணேன். அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு ப்ரௌச்சர் ஒரு பத்து இருபது பேர் கொடுக்க ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அந்த ப்ரௌச்சரை கொடுத்துட்டு நம்ம பேசும் பொழுது நம்ம கண்ணுல அந்த உண்மைத்தன்மை, இது வரைக்கும் நம்ம பேசுறதுல உண்மைத்தன்மை வருமானத்துக்கு ஏதோ ஒண்ணு பேசியிருந்திருக்கலாம், உண்மைதான் அது, அதை ஒத்துக்கிறேன். ஆனா அந்த ப்ராடக்ட் ஒரு பிப்டி பர்சன்ட் வேலை செஞ்சா நம்ம ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பேச வேண்டியிருக்கும். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யற ப்ராஜெக்ட் ப்ராடக்ட்டுக்கு நம்ம ஒரு பர்சன்டேஜ் பேசினா போதும், அந்த உண்மை நிறைய பேர் கொண்டு போய் சேர்க்கும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ELIXIRMIX தேவை. தூக்கம் வர மாட்டேங்குது இப்பெல்லாம் உண்மையில. நன்றி. தூக்கம்னா இந்த இதுல எப்படி நம்ம எவ்வளவு மாசம் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் கொண்டு போய் கொடுக்கணுன்ற அந்த தூக்கம் வர மாட்டேங்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்கியராஜ் சார். கண்டிப்பா வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை மத்தவங்களுக்கும் நம்ம நினைச்சோம்னா நிச்சயமா வரும். அதாவது நீங்க எப்படி நூறு வயசு வரையும் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மத்தவங்களும் நோய் இல்லாம கை கால் சுகத்தோட நூறு வயசுக்கு நல்ல மன திருப்தியோட வாழணும் அப்படிங்கிற இந்த பணியை செய்யும் போது கண்டிப்பா இறைவனோட ஆசீர்வாதத்துல உங்களுக்கும் கை கால் சுகத்தோட நிச்சயமா நீங்களும் நூறு வயசு வரையும் ஆரோக்கியமா வாழ்வீங்க அப்படின்னு இறைவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். நல்ல எண்ணம். ஏன் அப்படின்னா அவர் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே எனக்கு சொல்ல முடியல, ஏன்னா எல்லாமே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க, அது எல்லாமே ட்ரூ. ELIXIRMIX வந்து பாத்தீங்க அப்படின்னா கெட்ட விஷயங்கள்ல இருந்து தூரப்படுத்துது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து it's a blessing. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வருஷ கணக்குல ஸ்மோக்கிங் பண்ணக்கூடிய நபர்களை நம்ம கண் முன்னே பாக்குறோம். ஒரு நாளைக்கு one packet, two packet, three packet பழகி போச்சு. அதாவது என்ன அர்த்தம்னா உடம்புக்குள்ள செல்லுகளுக்குள்ள மெமரி ஆகி போச்சு. மெமரி ஆனது மட்டும் இல்லாம அந்த பாடி அதை கேக்குது. அந்த அது தப்பு, அது உடம்புக்கு கெடுதி, நஞ்சு, விஷம், கொல்லி, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம். அப்படி இருந்தும் அது உடம்பு கேக்குது. ஆனா ELIXIRMIX என்ன பண்ணுது அப்படின்னா அந்த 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 என்ன சொல்லுவாங்கல்ல ஈகர், அந்த அந்த செல்லோட மெமரியில அது அகற்றப்படுது. அந்த தேவையில்லாத நச்சுக்கள் ரிமூவ் ஆகப்படுது. அந்த ஒரு விஷயங்களை வந்து ஆன்டிபாடி எதுக்குது. அப்படிங்கும் போது உடம்பு என்ன பண்ணுதுன்னா அது கேக்குறது இல்ல. என்ன விதமான அடிக்டா இருந்தாலும் சரி சரி எந்த விதமான அடிக்டா இருந்தாலும் சரி, அது ட்ரக்ஸா இருக்கட்டும், ஸ்மோக்கிங்கா இருக்கட்டும், இல்ல ஆல்கஹாலா இருக்கட்டும், anything anything my dear friends, இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களுக்காகவும் சொல்றேன், சரிங்களா? சில சகோதரிகள் வந்து அது வேற வேற சைட்ல சிட்டில இருக்கக்கூடியவங்க எல்லாம் குடிக்கிறாங்க, சிகரெட் ஸ்மோக் பண்றாங்க. ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டுல மேக்சிமம் வந்து உமன்ஸ் அந்த அளவுக்கு டச் பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் both men and women, both the body is a precious thing. ரெண்டு ரெண்டு பேரோட உடலும் ரொம்ப மதிக்கக்கூடிய இறைவனுடைய படைப்பு. ஸோ தயவு செய்து இந்த இந்த மாதிரியான இதுல கஷ்டப்படுறீங்க, அது ட்ரக்ஸ் ஆர் எனி திங் அப்படின்னா எலிக்சமிக்ஸை தாராளமா எடுத்துக்கங்க. நீங்க முழு முழுமையாக சுத்தப்படுவீங்க, உடலாலும் மனதாலும் முழுமையாக சுத்தப்படுவீங்க. ஸோ ரியல் ஹாப்பினஸ் எது, meaning of the life and purpose of the life எது? ரொம்ப அழகான ஒரு வார்த்தை ஒண்ணு சொன்னாங்க. நாளைக்கு எனக்கு ஒரு கோடி ரூபாயே தேவை அப்படின்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன் இந்த வார்த்தை வந்தது தெரியுமா? ஏன்னா அவங்களுடைய மனம் வந்து உண்மையான மகிழ்ச்சி எதுன்னு புரிஞ்சுக்கிச்சு. பண பணம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாப்பினஸ் இல்ல, அதையும் தாண்டி உண்மையான மகிழ்ச்சி வந்து அடுத்தவங்களை மகிழ்வித்து மகிழ், வாழ வைத்து வாழ். அது உண்மையிலே வந்து கிரேட் வேர்ட்ஸ் இன்னைக்கு பக்கீர் பக்கீர் ராஜ் சார் சொன்னது. Thank you so much sir.